வணக்கம் விவசாய சொந்தங்களே, நம்ம வீட்டில் தற்போது அறுவடைக்கு தயாராகும் குட்டை புடலை. தற்போது அந்த காட்சியை பார்க்கலாம் நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, தற்போது அறுவடைக்கு தயாராகி பாருங்க நண்பர்களே, தற்போது அறுவடைக்கு தயாராகும் குட்டை புடலை பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா கோடு போட்டு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கரும்பச்சை கலரில் இருக்கும். இந்த காயின் தன்மையை பாருங்க நண்பர்களே. தற்போது இங்கே பார்க்கலாம், ஒரு கரும்பச்சை, அதில் பார்த்தீங்கன்னா கோடு. இது ஒரு வகையானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கலரில் பார்த்தீங்கன்னா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்தில் அறுவடைக்கு வந்துடும். எல்லாம் குட்டை புடலையை சேர்ந்தது. தரமான பிஞ்சுகள், தரமான காய்களாக காணப்படுகின்றது. தற்போதுக்கு இன்னும் ஒரு 4-5 தினங்களிலே எல்லா காய்களும் ஒரு அறுவடைக்கு வர இருக்கிறது. பிஞ்சுகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறது. பாருங்க நண்பர்களே, அறுவடைக்கு தயாராகும் குட்டை புடலை. 4-5 தினங்களிலே இந்த காய்களானது அறுவடைக்கு வர இருக்கிறது. அந்த காட்சி தான் நண்பர்களே. இந்த காயில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 நாட்கள் தினங்கள்லேயே அறுவடைக்கு வந்துடும். நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவினை பாருங்கள் நண்பர்களே. நம்மளுடைய முழு வீடியோ பதிவினை பார்த்து கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. அப்போ தான் நம்மளுடைய பதிவின் முழு பயன்பாடும் உங்களுக்கு தெரிய வரும். நீங்களும் இதேபோல் வீட்டு தேவைக்கு புடலை சாகுபடியானது நீங்களே உற்பத்தி செய்து கொள்ளலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 குத்தடி தான் வச்சுருக்கோம். நல்ல தரமான காய்களாக தற்போது அறுவடைக்கு தயாராக உள்ளது. நன்றி விவசாய சொந்தங்களே.